நமஸ்காரம். இது நான் சொல்ல போகும் ஸ்லோகம் அனைவரும் அறிந்தது. ஆனால் அதை பற்றி நாம் ஒருவாறு நினைத்திருப்போம். அதில்லை, இப்படி புரிந்து கொள்வது நலம்னு சொல்லுகிறேன். விஷ்ணு சஹஸ்ரநாமம் முடிந்த பிற்பாடு இந்த கேள்வி வரும். கேனோபாயேன லகுனா விஷ்ணோர் நாம சஹஸ்ரகம் பட்டதே பண்டிதைர் நித்யம் ஸ்ரோதுமிச்சாம்யஹம் பிரபோ. இது பார்வதி தேவி பரமசிவனாரை கேட்பது. லகுவான உபாயம். அதாவது ஆயிரம் நாமங்களை சொல்ல இயலாதவன் அதற்கு சமமாக எதை கூறலாம்? தினப்படியே சொல்ல வேணுங்கிற ஆசை, எது அதற்கு சமமானதுன்னு கேட்கிறாள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இது பரமசிவனாருடைய பதில். இந்த கேள்வி பதிலை பார்க்கும்போது நமக்கு இப்படி தோன்றும், ஆயிரம் நாமங்களை சொல்லுவதற்கு நேரம் பிடிக்கும், அது பக்தர்களால் இயலாது. இயன்ற அன்னைக்கு முழுவதுமாக சொல்லிவிடலாம். இயலாத போது எளிதில் சொல்லுவதற்கு என்ன வழி என்று நேரத்தை பொறுத்து கேட்டதாக நாம் நினைத்துக் கொள்வோம். அதற்கு பதில் ராம ஸ்ரீராம எனும் நாமத்தை சொல்லிவிடு, ஐந்தே வினாடிகளில் முடிந்துவிடும், அரை மணி நேரம் ஆகாது. இது சிவபெருமான் சொன்ன பதில் என்று நினைத்திருப்போம். அப்படி பதில் இருக்க வேண்டுமானால் அவர் இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீராம ராம ராம இதி என்று எதற்கு ராமநாமத்தை பலமுறை சொல்ல வேண்டும்? ஒரு முறை சொன்னால் அது ஆயிரம் நாமங்களுக்கு சமம் என்று சொல்லிவிட்டால் அந்த ஸ்லோகத்திலும் என்று ஒரு முறை சொல்லுவாய் போதும்னு சொல்லி இருப்பார். அவர் அப்படி சொல்லவில்லை, பலமுறை கூறுகிறார். ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஆயிரம் நாமங்களுக்கு சமம் ராமநாமம்னு சொன்னார். அந்த பெருமை அந்த நாமத்துக்கு உள்ளது. ஆனால் அதற்காக அதை ஒரு முறை சொன்னால் போரும்னு சொன்னாரா? அப்படி யாருமே சொல்ல மாட்டார்கள். எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்ல வேண்டும். ஆகவே அதை இந்த இரண்டு கோணங்களில் பார்க்கவும். அந்த ஒரே நாமத்துக்கே ஆயிரம் நாமங்களுக்குண்டான மகிமை உண்டு, அதில் சந்தேகமில்லை. ஆனால் மகிமை உண்டு என்பதற்காக ஒரு முறை சொன்னால் போதும்னு எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
எப்ப ஆயிரத்துக்கு சமமாக ஒரு நாமம் உள்ளதோ அதன் பெருமை, இனிமை, மதிப்பு இதெல்லாம் நம்மை பல முறைதானே சொல்ல வைக்க வேண்டும். இவ்வளவு குழம்பு சாதம் சாப்பிட்டோம், நன்றாக இருந்தது, தினமும் அதைத்தான் சாப்பிட வேண்டும். அதே ஒரு அக்காரடிசில் கிடைத்தது. குழம்பு சாதத்துக்குண்டான பெருமையெல்லாம் அக்காரடிசிலுக்கு உண்டா இல்லையா? அதை விட ரொம்ப இனிமை. உடனே அக்காரடிசில் இல்லையே, குழம்பு சாதத்தை அளவு சாப்பிடுவோம், அது பண்ண முடியாது. குழம்பு சாதம் நிறைய தான் சாப்பிடுவோம், தினமும் தான் சாப்பிடுவோம், அதுதான் பசி ஆற்றும். அக்காரடிசில் துளிதான் கிடைக்கும், தொன்னையில் பாதி கிடைக்கும். அதை குழம்பு சாதத்தை அளவு சாப்பிடவும் முடியாது, திகட்டி விடும். அதே போல ஆயிரம் நாமங்கள் நிறைய நேரம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ராமநாமம் அக்காரடிசில் போலே மிக உயர்ந்தது அப்படிங்கிறதுக்காக அது திரட்டி போகும்னு அர்த்தமா? அதை நிறைய நேரம் சொல்ல முடியாதுன்னு அர்த்தமா? இல்லையே, அது எவ்வளவு நேரமும் சொல்லலாம், சொல்ல வேண்டும். அதனால் ராமநாமத்தை ஒரு முறை சொல்லி முடித்து விடு, அது ஆயிரம் நாமங்களுக்கு சமம்னு சொன்னார் என்று தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். எத்தனை முறை ராமநாமத்தை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்ல வேண்டும். ஒருவேளை சொல்ல முடியாமல் போனால் குறவில்லை, அந்த நாளைக்கு அது ஆயிரம் நாமங்களுக்கு சமமாக இருந்து விடுகிறபடியால் அதன் பலத்தை கொடுத்து விடும். இதுதான் அவருடைய அபிப்பிராயம். அதே போல பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து இந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுஜன் சரணாரவிந்தன் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. இது ராமானுஜ நூத்தந்தாதியினுடைய முதல் பாசுரம். ஏற்கனவே அடிய சொன்னது ராமனை பற்றி, ராமநாமத்தை பற்றி. இப்போது சொல்லுவது ராமானுஜ நாமத்தை பற்றி. நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. இது திருவரங்கத்தமுதனார் தன் நெஞ்சுக்கு சொல்லிக் கொள்ளுகிறார். ராமானுஜனுடைய நாமங்களை சொல்லுவோம், அவன் நாமத்தையேன்னு பாட்டில் இல்லை, நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே என்று பன்மையில் உள்ளது. நாம் உடனே எல்லா பாடல்களையும் தேடுவோம். நூத்தி எட்டு பாசுரங்கள், அதில் நூத்தி எட்டு நாமங்கள் இருக்க வேண்டுமா இல்லையா? அப்பதானே அவன் நாமங்களை சொல்லுவோம் என்று முதல் பாடலில் சொன்னது பொருள்படும். அதெல்லாம் இல்லை. ஒவ்வொரு பாட்டிலேயும் ராமானுஜ ராமானுஜ ராமானுஜா என்றுதான் இருக்கிறது.
ஆகவே நாமங்களேன்னு சொல்லும்போது பல நாமங்களை ஒவ்வொரு முறை சொல்ல வேண்டும் அப்படி தேவையில்லை. ஒரே நாமத்தை பல முறை சொல்ல வேண்டும். அதனாலதான் நூத்தி எட்டு முறை ராமானுஜா ராமானுஜான்னு கூறினார். இதே நியாயத்தை முன்னால் உள்ள ராமநாமத்தில் வைத்து பாருங்கள். ஆயிரம் நாமங்களை ஒரு முறை சொன்னால் அரை மணி நேரம். ஒரே நாமத்தை ஒரு முறை சொல்ல வேணும்னா பொருள் இல்லை. அந்த ஒரே நாமத்தையும் அரை மணி நேரத்துக்கு சொல்ல வேண்டும். அதுதான் உண்மையான பொருள். ஆனால் பெருமைன்னு பார்த்தால் ஆயிரம் நாமங்களுடைய பெருமை அந்த ஒரே ராமநாமத்துக்கு உண்டு. ஒரு முறை சொன்னாலும் பலன் கிடைக்கும். முதல் முறையே பலன் கிடைக்கும் என்னால் அடுத்த முறை ஏன் சொல்லுவோம்? அதன் இனிமைக்காக சொல்லுவோம், பலத்துக்காக அல்ல. சொல்லுவது பிடித்திருக்கிறதே, சொன்னால் நா இனிக்கிறது, அதற்காக திரும்ப சொல்ல போகிறோம். இந்த பொருளை கருத்தில் கொள்க.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.